வணக்கம். இன்று நீங்கள் பார்ப்பது ராமச்சந்திர பிரபு ஆலயம், நெடுங்குன்றம், திருவண்ணாமலை மாவட்டம், போலூர் சேத்பட்டு வந்தவாசி செல்லும் வழியில் இத்திருத்தலம் அமைந்துள்ளது. இத்தலத்தின் சிறப்பு, இக்கோவில் சுமார் எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது. இக்கோவிலின் மூலவர் ஸ்ரீராமர் யோக நிலையில் அமர்ந்திருக்கும் அற்புத காட்சி. கையில் வில் அம்பு இல்லாமல் இருக்கும் சிறப்பு இக்கோவிலில் அமைந்துள்ளது. ராமர் உட்கார்ந்த நிலையில் சீதா தேவியுடனும் லக்ஷ்மணனுடனும் அமர்ந்திருக்கும் அற்புதம். இக்கோவிலில் மட்டும் ஆஞ்சநேயர் கர்ப்பகிரகத்துக்குள்ளேயே இருந்து அருள்பாலிக்கிறார் என்பது மிகச் சிறப்பானது.
நெடுங்குணம் திருவண்ணாமலை மாவட்டம் சேத்பட்டு அருகில் கிராமம் கிராமத்தில் அமைந்த ஸ்ரீராமர் ஆலயம்.
இக்கோவிலில் உற்சவர் பெயர் விஜயராஜன், தாயார் பெயர் செங்கமலவல்லி. தலவிருட்சம் வில்வ மரம், தீர்த்தம் சிவதீர்த்தம். இக்கோவிலுடைய சிறப்பு, வருடம் ஒரு முறை பிரம்மோற்சவம் நடைபெறும். ஸ்ரீ ராம நவமி முதல் பத்து நாட்கள் உற்சவம் சிறப்பானதாக நடைபெற்று கொண்டு வரும்.
சனிக்கிழமை தானம் வழங்க.
ஏழாம் நாள் திருத்தேர் விழாவும் பத்தாம் நாள் இந்திர விமான திருவிழாவும் நடைபெறும். அந்த பத்தாம் நாளில் அனைத்து மரபினரும் சேர்ந்து நடத்தும் மிகப்பெரிய விழாவாக அமைகிறது. காணும் பொங்கல் அன்று ஸ்ரீராமர் மலையை வலம் வரும் வகையில் ஜெகநாதபுரம், அரசம்பட்டு, வேப்பம்பட்டு வழியாக வில்லிவனம், சேத்துப்பட்டு, கடைவீதி, பழம்பேட்டை போன்ற ஊர்களுக்கு சென்று அருள்பாலித்து சேவை அளித்து பின்னர் நெடுங்குணம் வந்து சேரும் விழா மிகச் சிறப்பானது. இறைவன் நாம் தேடி போக வேண்டும். ஆனால் இறைவனான ராமபிரான் நம்மை காண காணும் பொங்கல் அன்று வெளியே வந்து நமக்கு அருள்பாலித்து அன்பை பொழிந்து மீண்டும் கோவிலுக்கு செல்கின்றார். அன்பின் வடிவம் ராமபிரான். வைகாசி விசாகத்தன்று கருட சேவை மிகச் சிறப்பானது. அதே போன்று கிருஷ்ண ஜெயந்தி உற்ச உரியடி உற்சவம் சனிக்கிழமைகளில் பக்தர்களின் கூட்டம் அலைமோதும் மிகப்பெரிய அளவில் கூட்டம் இருக்கும் என்றும், தீபாவளி, தமிழ் ஆங்கில வருடப்பிறப்பு, பொங்கல் விசேஷ நாட்களில் விசேஷ பூஜைகள் நடைபெறும். மிகப்பெரிய அளவில் பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என்பது மிகச் சிறப்பானதாகும். கோவிலினுடைய திறக்கும் நேரம் காலை ஆறு முதல் பதினொன்று வரை, மாலை நான்கு முதல் எட்டு மணி வரை. சனிக்கிழமைகளில் இரவு நேரம் கொஞ்சம் அதிகரிக்கலாம். மேலும் இந்த கோவிலில் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாலாம் சனிக்கிழமை அன்று ஆயிரம் பேருக்கு மிக பிரம்மாண்டமான அன்னதானம் அளித்து கொண்டிருக்கின்றார்கள்.
அன்னமளித்து அருள்பாலித்து அன்பை பொழியும் ஆண்டவர் ராமபிரான். குகனுக்கும் சுக்ரீவனுக்கும் விபீஷனுக்கும் அன்னை சபரிக்கும் அன்பை வாரி பொழிந்த வள்ளல் ராமபிரான். அன்பே உருவானவர், அகிலத்தை காப்பவர். யோக நிலையில் அமர்ந்து நமக்கெல்லாம் யோகத்தை கொடுக்கக்கூடிய நெடுங்குன்றத்தில் வீற்றிருக்கும் வாழ்நாள் நெடுக பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றும் பாசக்கார ராமர் ஸ்ரீராமர் ராமச்சந்திர பிரபு. இக்கோவிலில் முழுக்க முழுக்க கற்களால் கட்டப்பட்டு சுமார் இருபது ஏக்கர் நிலப்பரப்புக்கு மேல் இக்கோவில் அமைந்துள்ளது. கொடிமரத்துக்கு கீழ் சுற்றியுள்ள விசாலமான இடம் ஆயிரம் பேர்களுக்கு மேல் ஒரு சேர அமர்ந்து நிம்மதியாய் இருக்க மிகப்பெரிய வளாகம் அமைந்துள்ளது. இக்கோவிலினுடைய மிகச் சிறப்பாகும். ராஜகோபுரத்துக்கு முன்பு வாகனங்கள் விடுவதற்கும் மிகப்பெரிய பரப்பளவில் இடம் அமைந்துள்ளது. மிக மிகச் சிறப்பு. மேலும் இக்கோவிலில் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கும் இந்த அழகே தனி அழகு. இக்கோவிலில் செதுக்கப்பட்டுள்ள சிற்பங்கள் மிக நேர்த்தியாக அழகாக வடிவமைக்கப்பட்டு பார்ப்பதற்கு கண்ணை கவரும் சிற்பங்கள். கோவிலின் வெளிப்புற சுற்று அழகாக கம்பீரமாக அகலமான நீளமான சுற்றுப்பிரகாரம் மிக பிரம்மாண்டமானதாக அமைந்துள்ளது. இப்படி கோவிலின் சிறப்பு எண்ணில் அடங்காதது. வாருங்கள், ராமரை வணங்க வாருங்கள், அள்ளி தருவார். அன்பாக நிம்மதியாய் அமர்ந்து மனச்சுமைகளை ராமரிடம் இறக்கிவிட்டு நிம்மதியாய் செல்லுங்கள். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோவில் உள்ளே மூலவரை வணங்கிவிட்டு வெளிப்பிரகாரத்தை சுற்றி வரும் சுற்று பார்த்தீங்கன்னா பாருங்கள், எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. இது என்னென்னா அந்த வெளிப்பிரகாரத்தில் மாட வீதி மாதிரி மாடம், அந்த மாடத்தில் தாயார் இருக்கக்கூடிய இடம் சன்னிதானம் இது. அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் வெளியே வந்தோடனே இப்போது துளசி தீர்த்தம் பிரசாதமாக வழங்குகிறார்கள். மேலும் இங்கே சுவாமிக்கு பஜனை அற்புதமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்று நாலாம் சனிக்கிழமை என்பதால் பஜனைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பக்தர்கள் அழகாக உட்கார்ந்து பேசி ராமரை வணங்கி வெளியே வந்து அன்னதானத்தை உண்டு ராமபிரானுடைய அன்பை பெற்று கொடிமரத்திற்கு கீழே எவ்வளோ பேர் உட்கார்ந்துருக்காங்க பாருங்கள். இவ்வளோ பேருக்கு அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கிறார்கள் கோவிலினுடைய நிர்வாகத்தார்கள். இந்த பார்த்திங்கன்னா இங்கே நான் சொன்ன மாதிரி சிற்பங்கள் பாருங்கள், நேர்த்தியாக இருக்குது. கல்லாலே கற்களாலேயே கட்டப்பட்ட அற்புதமான சிற்பங்கள் செதுக்கப்பட்டு நேர்த்தியான சிற்பங்கள். வெளியில் வந்து பிரசாதம் கொடுக்குறாங்க. இங்கே சுக்ரீவனும் வாலியும் சண்டை போடுற காட்சி அது. மேலே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சிற்பங்களும் ஒவ்வொரு வகையாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். அன்னதானம் வெளியில் போகிறது இல்லாமல் இங்கே பால் கொடுக்குறாங்க. சாமிக்கு படைத்த பாலை கொடுக்குறாங்க. அன்னதானம் வழங்குறாங்க பாருங்கள். எவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு அன்னதானம்.